ரேஷன் கடைகளில் டாஸ்மாக் விற்பனை. திமுக அடுத்த சாதனையை ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு சாதனையை நிகழ்த்த போகிறாங்க. கள்ளச்சாராயத்தில் மிகப்பெரிய சாதனை, 20,000 கோடி வரை கள்ளச்சாராயத்தில் சம்பாதிக்கிறார்கள் என்று அவர்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரமே சொன்னார். 20,000 கோடி வரை கள்ளச்சாராயத்தில், அது பத்தலை. ஏன்னா கள்ளச்சாராயத்தில் சம்பாதிக்கிறவன் பூரா கட்சிக்காரன். ஆனால் stalin உக்கு வருமானம் வரணும்னா டாஸ்மாக்கில் தான் வரணும். செந்தில் பாலாஜியும் உள்ளே போயிட்டார். ஸோ டாஸ்மாக்கில் விற்பனை நடத்தி பணம் கமிஷன் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக்கு கடை சரக்கை பேசாமல் ரேஷன் கடையிலே விற்றுட்டா என்ன அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அரசாங்கம். ஏற்கனவே முத்துசாமி சொன்னார், அமைச்சர் முத்துசாமி, அதாவது டாஸ்மாக் கடைகளின் சாராயத்தை மதுவை விற்பனையை அதிகமாக்கணும். 44,000 கோடி வருதான் இப்போ வருமானம், இன்னும் அதிகமாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, 5000க்கு மேலே இவங்க கணக்கு காமிக்கிற டாஸ்மாக் கடைகள் 5000க்கு மேலே. ஆனால் அது 6000 7000ன்னு இருக்குது. அதெல்லாம் கணக்கே காமிக்காமல் சில சாராய கடைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் வர்ற வருமானம் தனியாக திமுகவுக்கு குடும்பத்தினருக்கும் அவங்க திமுக தலைவர் குடும்பத்துக்கு போயிட்டு இருக்குங்கிறது தான் செய்தி. இப்போ இதில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க, இதிலெல்லாம் கடை வைக்காதீங்க, ஹைவேஸ்லெல்லாம் கடை வைக்காதீங்க, ஏன்னா விபத்து அதிகம் நடக்குது, வண்டி ஓட்டிகிட்டு போகிறான், நிறுத்தி குடிச்சிட்டு போகிறான், விபத்து அதிகம் நடக்குதுன்னு ஹைகோர்ட் ஆர்டர். அதனால் இதில் ஹைவேஸ்லெல்லாம் கடையை எடுத்துட்டாங்க. இன்னும் சில கடைகள் என்ன ஆகுது, எதிர்ப்பு வந்தது. பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பக்கத்தில் காலேஜ் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கோயில்கள் சர்ச்சுகள் எல்லாம் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, 10 to 15% கடையை காலி பண்ணியாச்சு. புதுசாக போய் கடையில் கேட்டிங்கன்னா கடை கிடைக்கல, கடை வைக்கிறதுக்கு யாரும் கடை கொடுக்க மாட்டேங்கிறாங்க இடம். அதனால் என்ன ஆகுது, இப்போ இவங்க stalin தலைமையிலான அரசாங்கம் இன்னும் யோசிச்சாங்க, இந்த 10 to 15% கடைகளுக்கு இடம் கிடைக்கல, எங்கேயாச்சும் வச்சுக்கிட்டால் ஒவ்வொருத்தனும் தகராறு வரான், ஸ்கூலுங்கிறான், காலேஜுங்கிறான், கோயிலுங்கிறாங்க. ஹைவேஸில் வச்சா இங்கே பிரச்சனை வருது, பேசாமல் சாராயத்தை ரேஷன் கடையிலே விற்றுடலாமான்னு முடிவு பண்ணாங்க. ரேஷன் கடையில் சாராயத்தை விற்கிறேன்னா நமக்கு எல்லாம் கோவம் வரும், ஜனங்களுக்கு கோவம் வரும். சோறு சாப்பிட்ற இடத்துல அங்கே போய் கேட்டால் பாமாயில் இல்லைங்கிறாங்க, பருப்பு இல்லைங்கிறாங்க, முக்கிய அத்தியாவசிய பொருள் எதுவுமே இல்லைங்கிறாங்க. ஆனால் சாராயத்தை மட்டும் அங்கே விற்கிறேன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமானு கேட்பாங்கல்ல. அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சதித்திட்டம் பண்ணுறாங்க. எப்படின்னா, அதாவது உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு போட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுக்கு பட்டா கிடைக்கல, எனக்கு பட்டா வேண்டும் என்று மனு கொடுத்தேன் தாசில்தாரிடம், அந்த மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னா உயர் நீதிமன்றம் எப்போவே என்ன சொல்லுவாங்க, அவர் கொடுத்த மனு மீது 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுங்கள். ஆதரவாக நடவடிக்கை எடுக்குங்க, எதிர் அதை சொல்லவே மாட்டாங்க. மனு கொடுத்துருக்காருப்பா, ஏதோ ஒன்று அது மாதிரி தகுதியின் அடிப்படையில் ஆர்டர் போடுங்க அப்படின்னு ரொம்ப சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீக் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டாங்க திமுக காரங்க. ஸோ stalin அரசாங்கம் அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு ஆளை வச்சே உயர் நீதிமன்றத்தில் இது போட்டாங்க. முதல்ல வந்து இவருக்கு அரசாங்கம் டாஸ்மாக் சரக்குகளை ரேஷன் கடையிலும் விற்கணும், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கணும் அப்படின்னு போட்டாங்க. அப்படின்னு ஒரு மனு கொடுக்க சொன்னாங்க திமுக காரனை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அந்த திமுக காரன், ஐயோ நீ போய் உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போடு, அவங்க எல்லா வழக்குக்கும் வழக்கமாக கொடுக்குற மாதிரி இவருடைய மனுவை வந்து இது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு கொடுப்பாங்க. அப்போ உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லி நான் வந்து ரேஷன் கார்டுலேயும் சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்க ஆரம்பிச்சிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம் மிஷின் மாதிரி சாராய பாட்டில் வைக்கலான்னு இருக்காங்களாம். எப்படின்னா காசை போட்டிங்கன்னா அப்படியே இது வழியாக பாட்டில் வந்துடும். அது ஒரு ஐடியா இருக்குது. ரேஷனுக்கு அப்புறம் அதுக்கு வர்றதா இருக்காங்க. விஜயகாந்த் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ரேஷன் பொருட்கள் உங்கள் வீட்டை தேடி வரும்னாரு. இப்போ சாராயம்தான் ரேஷன் கடைகளை தேடி வந்திருக்கு, வீட்டை தேடி எங்கே ரேஷன் கார்டு இது வருது. அதனால் இப்போ இந்த வழக்கு போட்டாங்க திமுக காரனை வச்சே, எனக்கு ஒரு மனு கொடு, மனு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி போடு. அவங்க சொல்லுவாங்க சீக்கிரம் அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுங்கள்னு எப்பவும் போடுற மாதிரி போடுவாங்க அப்படின்னு போட்டு இவங்களே ஒரு வழக்கை போட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மனு மீது நடவடிக்கை எடுங்கள். ரொம்ப வசதியாக போச்சு. உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லி அந்த மனு மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி எல்லா ரேஷன் கடையும் டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது ரேஷன் கடைகளில் ஏற்கனவே பொருளை வாங்குறதுக்கு பெண்கள் கூட்டம் நிற்கும். இதில் சாராயம் குடிக்கிற டாஸ்மாக்கு குடிக்கிறவன்லாம் வந்து அந்த க்யூவில் சேர்ந்து நின்னா அவங்க க்யூவே பெரிய க்யூவாக இருக்கும். அதுக்கப்புறம் பாவம் பெண்கள் தான் பெரும்பாலானவங்க போவாங்க ரேஷன் கடைக்கு. ரேஷன் கடைக்கு போய் பெண்கள் இந்த குடிமகன்கள் கூட போய் நின்னாங்கன்னா பல பிரச்சனைகள் வருமா இல்லையா? அரசாங்கம் இதை சிந்திக்க வேணாமா? எங்கே இது விற்கிறது? உங்களுக்கு கடை கிடைக்கலன்னா அதுக்காக ரேஷன் கடைகள் தான் கிடைச்சதா விற்கிறதுக்கு? ரேஷன் கடைகளில் தரமான பொருட்களை கொடுக்கறதில்ல. கடைசி சாராய டேங்க்கு, சாராய குடோன் ஐட்டுக்கே ரேஷன் கடையை, சூப்பர் மார்க்கெட் வேறு, அங்கேயும் பெண்கள் தான் வந்து பொருளை வாங்குவாங்க. அங்கேயும் சாராயத்தை வச்சிங்கன்னா எப்படி? அப்போ அங்கே இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனை வராதா? இனி சூப்பர் மார்க்கெட்லேயும் க்யூ நிற்க போகுது, ரேஷன் கார்டு கடைகளில் நிற்கக்கூடிய க்யூ 2 மடங்காக ஆக போகுது. கேவலம் காரி துப்ப போகிறான் தமிழ்நாட்டை. அவங்களுக்கு என்ன கவலை? ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா கிடைக்கணும்.
அதில் கள்ளச்சாராயத்தும் கலந்து தான் கொடுப்பாங்க. முடிஞ்சு போச்சு, அந்த கமிஷன் தனி. ஆக கேலிக்கூத்து தமிழ்நாட்டில் மிக விரைவில் அரங்கேறப் போகிறது. குடிமகன்களுக்கு மகிழ்ச்சி, ஆனால் பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய தலைவலி. எங்கே போனாலும் இனி குடிகாரர்கள் தான், குடிமகன்கள் தான் கியூவில் நிற்பார்கள். பெண்கள் அத்தியாவசிய பொருளை வாங்குவதே மிகப்பெரிய சிரமமாகிவிடும். அதனால் இதுக்கு கடுமையான எதிர்ப்பை ஸ்டாலினுக்கு தெரிவிக்கிறேன். சும்மா ஹைகோர்ட்டு சொல்லிடுச்சு, ஹைகோர்ட்டு ஒன்றும் சொல்லலை. ஹைகோர்ட்டு மனுவை பரிசீலனை செய்யுங்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா வழக்குக்கும் சொல்கிற மாதிரி உங்களை வச்சே கேஸை போட்டு உயர் நீதிமன்றத்து மேலே பழி போட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ரேஷன் கடைகளில் விற்கிறதா இந்த முடிவை உடனடியாக கைவிட வேண்டும். ரேஷன் இப்போ இதுங்களை வந்து சாராய கடையில் மூடுங்கன்னு இந்தியா பூரா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் மூடிட்டான், பீகாரில் மூடிட்டான். மூடலைனாலும் பரவாயில்ல, தெருவுக்கும் ரோடு ரோடுக்கு தெரு தெருவுக்கு டாஸ்மாக் விற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்த ஸ்டாலினின் முடிவுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். தயவுசெய்து ரேஷன் கடைகளின் புனிதத்தை காப்பாற்றுங்க. அது பாவம், ஏழை நடுத்தர பெண்கள் நிற்கக்கூடிய ஒரு இடம், பெண்கள் போய் வாங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை களங்கப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம்.